இல்ல
9 8 9 6 72 9 8 81 9 9 90.
என்ன பெருசா?
9 90. இரு வர. இது எங்க பைப்பு விட்டுச்சப்பா? இது பக்கத்தில் உக்காந்து 9 1 9 9 2 இரு வர. 9 1 9 9 2 18 9 20 9 4 36 9 6 9 7 45 இரு வர.
9 6 9 7
45 54 63 இரு வர.
54.
அந்த 63
எது எது 63?
இது 62 71 80.
இருப்பா, எப்படிப்பா?
ஐயோ இருப்பா, கணக்கே உங்களால் விட்டு போப்பாப்பா. என்ன ஈஸி அதெல்லாம்.
சொல்லு.
சொல்லு
ஆமா,
10 20 30 40.
30.
அது ஈஸி ஆச்சா?
ஐயோ,
9 நானே சொல்கிறேன். இவரை 9வது இவரை சொல்ல தெரியல, நான் சொல்லிடுறேன்.
இந்த 10 நான் சொல்லட்டுமா?
10 ஏய் 10 ஈஸி மெத்தட விளையாடினுக்கிறேன்.
சரி, 9 நான் சொல்லிடுறேன்.
சொல்லு.
இப்போ நீ சொன்னியா தப்பு தானே?
நான் தப்பு தான் போட்டேன். இரு, நான் அது சரியா
சரி, நான் 9 நான் சொல்றேன்.
சொல்லு.
1 2 தப்பா இருந்தா மன்னிச்சிடுங்க.
அது நான் நீ சொல்ல அப்போ நீ சொல்லாத.
இரு இரு, அதான் நான் சொல்றேன், இருப்பா.
சொல்லு.
1 9 9 2 9 18 3 9 27 4 9 36 5 9 45 6 9 54 7 9 63 8 9 72 9 9 81 19 90 11 10 99 12.
அடடா கொய்யால வேற லெவல்யா நீ, வேற லெவல்யா. அத இன்னும் பொறுமையா அழகா சொல்ல போறேன்.
என்ன பெரியப்பா, என்ன இப்படி பல்பாயிட்ட நீ?
இல்லை இல்லை இல்லை, அது 7 விட்டுட்டாரு. இரு வர.
என்ன
ஏழெல்லாம் உள்ள எல்லாம் கரெக்டா தான் இருந்துச்சு.
விட்டாரு அவரு?
இல்லை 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 இல்லை
ஐயோ,
கரெக்டா போட்டுக்கிறாரு அவரு.
இல்லை, 7 விட்டுட்டாப்பா.
கரெக்டா இருந்துச்சு.
என்ன 7 விட்டாருப்பா?
9 7ண்ணா 9 7 பாரு.
எப்படியா? 9 24 5 7 80.
வீடியோ இருக்குது, வீடியோ இருக்குது.
சரி, 9 7 என்ன கேளு.
அதெல்லாம் பேசாத, சொல்லி வந்தா கரெக்டாக முடியா.
24.
சரி சரி
மோலன் சொல், மோலன்
முதல்ல இருந்து
சரி, முதல்ல
சொல்.
சொல்லு.
சொல்லு.
இது கரெக்டாக சொல்லு.
இரு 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 இரு, முதல்ல சொல்றேன்.
ஐயோ, 1 9 9 2 9 18 3 9 27 4 9 36 5 9 45 6 9 54 7 9 62 7 9 8 9 81 9 9 91. போச்சு ராஜா, விட்டு போச்சு.
ஆனா ஃபர்ஸ்ட் கரெக்டா தான் சொன்னாரு.
ஃபர்ஸ்ட் கரெக்டா தான் சொன்னாரு. வீடியோ இருக்குது.
ஃபர்ஸ்ட்
சரி, நீ சரி பெருசா இது சொல்ல சொல்.
ஆ? யார் இவரா?
இவரு சொல்ல சொல்.
இவரா?
ஆறாவது வாய்ப்பாடு.
10 10 10ன்னு போறாரு. 10வது வாய்ப்பாடா? நான் சொல்லட்டுமா? ஒரு அடைக்கு சரி, நீ சொல்லுப்பா.
அது குழந்தை விட்டால கண்டு.
சரி, நீ சொல்லுப்பா. நீ 10வது வாய்ப்பாடு சொல்லு.
ஐயா, நான் தான் ஈஸியாக சொல்லிட்டேன்.
சொல்லு, என்ன சொன்னா?
10 20 30 40 அதுதான்.
10 20 30 இப்படியா சொல்லுவாங்க, இப்படி சொல்லக்கூடாது.
1 2 3.
1 10 10 20 10 20 30 20 4 10 40 5 10 50 6 10 60 7 10 70 8 10 80 9 10 90 10 100 11 10 110 12 10 120 130 14 10 140 15 10 150.
ஒரு 10 10 2 10 20. போதும், போயிட்டே இருக்க. எந்த எல்லாம் இருக்கு?
எப்படியா? 16 10 160 17 10 170 200.
ஐயா குழந்தை அதெல்லாம் ஈஸியாக ஏய் பேசாத.
என்ன முண்டை கலப்ப?
நான் என்ன சொல்றேன், அது ஈஸி மெத்தடு.
சரி, 11வது வாய்ப்பாடு சொல்லு தாத்தா.
அது ஆ
11வது வாய்ப்பாடு.
ஐயோ,
16 கைத்தாரு. ஏதோ தப்பு சொன்னா சொல்லிட்டேன்.
நீ சொல்லு தாத்தா, நீ சொல்லு.
ராஜா.
என்ன
சொல்லு. ஒரு 12 12 2 12 22 3 12 33 அப்படி சொல்லு.
சரிப்பா, அவர் தெரிஞ்சு சொல்லுவாரு, இருப்பா.
ஐயப்பா, 10வது சொல்லிட்டேன்.
சரி, சொல்றோம்.
ஆ, 10 சொல்லு.
சொல்லு.
ஐயா, பார்க்குறேன். 10வது வாய்ப்பா சொல்லு.
ஒரு 10 10, ஈர் 10 20, 3 10 40,
3 10 40.
4 10 இரு இரு இரு. 3 10 30, 4 10 40. ஆமா, உங்ககிட்ட
குழந்தை கூட சொல்லன்ட்டு நீ திரட்டியா?
இதுங்கிட்டலாம் வேலைக்கு ஆகாது தனியா.
எல்லாம் ஒரு சப்போர்ட் தாத்தா.
ஆமா.
தோது பொண்ணு.
தாத்தா, உனக்கு நான் சப்போர்ட் பண்ணிக்கிறீங்கன்னா தொல்லை கொடுத்துருக்கேன்.
நீ சப்போர்ட் பண்ணலாம்.
இங்க இதுங்கிட்ட மாட்ட முடியும்.
ஒரு பாஞ்சு பாஞ்சு இரு பாஞ்சு ஐ இப்போ சொல்லுன்ற.
சொல்லு சொல்லு சொல்லு.
நான் அதை சொல்லி போறேன் ஆ.
முதல்ல அத சொல்லு.
அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ அக்கு.
பேர் பண்ணி சொல்லுவாங்க.
குழந்தை கூட சொல்லலாம்.
என்ன இது? அதானே.
அவர் கணக்கு புள்ளியாச்சா?
என்னதான் கணக்கு பிள்ளை? ஒரு பேனா எடுத்துட்டு இப்படி இப்படி கணக்கு பிள்ளையா?
இப்ப சொல்லுவார் பாரு, இப்ப சொல்லுவார் பாரு.
வேணாம் வேணாம், நான் நிதானமா சொல்றேன்.
நிதானமா தான் சொல்லு.
நிதானமா சொல்லு, பொறுமையா, ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
செட் ஆகாது, இப்போ செட் ஆகாது.
என்ன பாரு, காங்க சொல்ல. ஆ அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ அக்கு. இதை சொல்ல தெரியலையா?
இல்லை, நான் காலைல கூட சொல்றேன்.
ஆ, ஆ, போச்சு, போ.
உங்ககிட்ட முடியாது.
நாங்க இல்லை, உனக்கு சப்போர்ட் பண்ணா என்னவா?
என்ன பெருசா?
ஆ?
என்ன இப்படி ஆயிட்டாரு அவரு?
அது சைலண்ட் ஆயிட்டாரா?
நான் தெரியலையே.
அது கூட ஆ கூட தெரியாதா?
தெரியலையே.
ஜாதி இரண்டு வழிய வேறு இல்லை, சட்டங்கள் நீதி ஒருவர் இருமுறை.
இல்ல, வசனம் பேசுவாரு.
அந்த பாட்டாவது தெரியுமா?
சரி இரு, வசனம் சொல்ல சொல்ல இரு. வசனம் ஒண்ணு போட்டு, வசனம் ஒண்ணு போட்டு.
அது எங்க தெரியா?
ஏய், கொஞ்சம் குதிரை போடா ராஜா. ஐயோ, யாரும் கிடையாது.
சரி நீ ஏன் பொம்பளை பாத்ரூம் போகணும்னு தோணுச்சு உனக்கு?
ஆம்பளை பார்த்துட்டு போனது இட்டிங்குது, புரியுதா? இது வெளிச்சமாக்குது. போடான்னு போனா.
போய் என்ன பண்ண?
நைட்டா?
நைட்லியா?
ஆ.
ஐயோ.
பின்ன பகல்லையா?
என்ன பண்ண?
ஒரு குச்சி அது சோறுனா நின்று போச்சியா? கல்லு ஒன்று அரைக்கல்லு தூக்கி அடிச்சா நின்று போச்சு குச்சியில். அப்புறம் ஏன் சொல்ல வந்து சார், அது என்ன ஒன்று பிடிங்கிச்சு, தண்ணியை நிறுத்த முடியல.
நீ ஏன் போன அது உள்ள?
ஒரு ஏழு நாள் கேட்க மாட்டேன் சார், நாங்கள் ஈட்டிங் இது போனேன் அப்படின்னா. அப்புறம் பிளம்பர் காலையில் வந்தான், அவங்க சொன்னான் சரி கூட பார்த்துக்கலாம் பேச.
பாத்துல விழுந்து நான் முதல்ல போய் வந்துட்டேன். யாரும் பார்க்கல உன்ன?
நைட்லயோட என்ன பாருங்க.
எது நடந்தாலும் தான் தெரிஞ்சது நமக்கு தான்.
தெரிஞ்சு போடும், இதில் ஒன்றும் பார்த்துட்டு கிடையாது.
அது உடஞ்சது யாரு யாரு பார்த்தா எனக்கு தெரிஞ்சுக்கிட்டா எப்படியா?
அது எப்படி வந்தது? அதான் சிக்கல்.
சிக்கல் சிக்கல் ஆயிடுச்சா? பெருசு பெரியப்பா கேட்டேன், நீ கீழே கேட்கல. நீ என்ன, நீ உனக்கு வாய்ப்பு எடுத்து கொடுக்குறோம்.
ராஜா, ரெண்டாவது வாய்ப்பு சொல்றேன்னு சொன்னாருல்ல, ஓ ரெண்டு ரெண்டு இரண்டு அந்த சொல்ல சொல்ல பார்க்கலாம். ரெண்டாவது வாய்ப்பு.
இல்ல இல்ல, நான் ஈஸியான கணக்கா ஒண்ணு சொல்றேன்.
ஆ, சொல்லு.
என்ன மாமா பண்றியா? இது பண்றியா?
அஞ்சாம் வாய்ப்பாடு சொல்லு.
5 2 இதெல்லாம் நான் சொல்லிடுறேன்.
ஆ.
ரெண்டே சொல்லிடுறேன்.
ஆ, சொல்லு. ஆ, சரி, நீ சொல்லு.
குழந்தை கூட சொல்லு.
ஐயோ, நான் ஒன்றும் சொல்லமா, நான் வாயே திறக்கல.
ஒரு ரெண்டு.
2 2 4, 3 2 6, 4 2 8, 5 2 10, 6 2 12, 7 2 14, 8 2 16, 9 2 18, 10 2 20, 11 2 22, 12 2 24, 12 3 26, 12 24, 26, 14 2 28, 15 2 28, 130.
130.
இரு வர, இரு 30.
130.
ஏம்பா டேய்
இல்லை, 5 2 30ப்பா. குழந்தைங்களுக்கு அதே 100 கணக்கு பேசி பழக்கம்.
இரு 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 இரு.
இது 2 1 எல்லாம் யாருக்கு தெரியும்?
300 ரெண்டியப்பா.
இல்லப்பா, 130 130 130.
ஐயே, 14 2 28 சொன்னா 30 தெரியாதா?
இதான்
14 2 28 சொன்னா 30 தெரியாதா?
நீ அப்படி சொல்லி தான் நான் ஏன் கேட்குறான்?
ஐயா, 3000 தப்பு தப்பா. அப்புறம் இப்போ சொன்னியா இல்லையா?
எப்போ வந்த? எப்போ வந்த?
9 நம்பர் கணக்கில் என்ன சொன்னேன்?
முதல்ல சொன்னது பிள்ளையே இல்லை.
அதே மாதிரி தான் தவறு.
இந்த பார், ராஜா ஒன்றும் அங்கே சின்ன குழந்தை இல்லை. ஒரே ஒரு நூல் தவிர்த்து நான் பேச தப்பு நிறுத்து. அப்படி அப்படி ஆளு
விடு, அதான் ஐஸ் வைக்கிற வேலைலாம் வச்சுக்காத.
ஆயிடுச்சு. நாயா வைக்கிறான். என்னப்பா இதா?
என்னப்பா இது?
5 2 ஏப்பா, 5 2 30.
5 2 30, 16 2 32, 17 2 34, 18 2 36, 20 வரைக்கும் போனோம்.
ஐயே
20 வரைக்கும் போனோம்.
அதெல்லாம் 2 ரூபா 1 ரூபாலாம் சொல்லாத.
நான் என்ன தெரியும், 16 வரைக்கும் நீத்திக்க வேண்டியதானே. அதுவே தப்பு ஒன்று, அது போச்சு.
5 2 30.
ஒரு 5 5 2 10 3 5 15.
ஐயே, அதெல்லாம் குழந்தைங்களாம் சொல்ல.
நீ சொல்லுப்பா. சரி சரி சரி, நான் ஒரு ராஜா சொல்லு சொல்லு.
ஆனவனும்
அஞ்சாவது வாய்ப்பாடு. ஏம்பா
என்னப்பா என்னதான் ஆச்சு?
என்ன தத்துவமா ஒன்று வீட்டில் சொல்லி.
வாய்ப்பாடு படிப்பா, படிப்பு பாது.
ஏ நீ சொல்லு, நான் எனக்கு தெரியாது.
சரி, ஆ ஆ இ.
வா.
ஆ ஆ இ இ
ஐயா ஈ 70 வயசுல ஆ ஆ ஈ சொல்லி உக்காந்துக்கிறேன்.
சரி, வாய்ப்பாடு படி
நீ படி, எனக்கு வேணா போ.
ராஜா.
வேஸ்டா?
ஆமா,
என்னப்பா இப்படி சொல்லிட்டு வேஸ்ட்டுன்ட்டா?
நான் சொல்றேன் அஞ்சாவது வாய்ப்பாடுப்பா, படிப்புப்பா.
இந்த வசனத்தை சொல்லு. பெரிய பெரிய உகத்து வா, சின்ன சின்ன குழந்தை மேட்டில் என்கிட்ட வராத.
அடோ பேர் பேசுற ராஜா. நான்
வட்டமிட்டு இருக்க கழுகு.
என்னடா இதா?
எப்பா
என்ன வட்டமிட்டு இருக்க
பேசு பேசு.
இல்ல, இந்த வசனத்தை பேசு, நான் உன் காலுக்கு அடிமையாடுறேன்.
கழுகு?
எப்படியா
பேசு
வட்டமிட்டு இருக்கும் கழுகு வாய்ப்பிலிருந்து தனியா சொல்லணும், பட்டன் குத்துவேன்.
வட்டமிட்டு இருக்க கழுகு. நான் சொல்றேன்,
தனியா சொல்லு, தனியா சொல்லு.
தனியா சொல்லு, பேசு பேசு.
வட்டமிட்ட கழுகு.
இரு கொஞ்சம் இரு, நான் பேசுறேன், அப்புறம் பேசு. வட்டமிட்டு இருக்கும் கழுகு வாய்ப்பிலிருந்து கொண்டிருக்கோ, ஆனால் அதையும் வளைத்திருக்கும் மலைப்பாம்பம்பா இது. கட்டளையா தந்தையே கரை காண முடியாதது. பொண்ணும் மணியும் பூட்டியும் மகிழ்ந்து கண்ணை தமிழ்
பொண்ணும் மணி. ஏப்பா,
என்னப்பா சொல்லு, வசனம் சொல்லு.
அங்க இது உடல் பண்ணிக்குதுடா.
அது உள்ள மூச்சு வாங்குதியா? விடு.
அமைதி அமைதி அமைதி, ஒரு 5 நிமிஷம் அமைதி. எல்லாத்தையும் கொஞ்சம்.